நெல்லையில் ஐடி ஊழியர் படுகொலை வழக்கில் கைதான சுர்ஜித்திற்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐடி ஊழியர் கொலை சம்பவத்தில் பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஐடி ஊழியர் கவினுடைய கொலை தொடர்பாக வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சுர்ஜித்திற்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. சுர்ஜித் நெல்லை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் விவரிக்க கேட்போம். ராமசுந்தரம், இப்ப சுர்ஜித்திற்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
நெல்லை பா பாளையங்கோட்டையில கொலை நடத்தப்பட்ட அந்த கொலை சம்பவத்தின் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சுர்ஜித் மீது ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வன்கொடுமை தடுப்புச் சட்டம், கொலை உள்ளிட்ட ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை வந்து நடைபெற்று வந்த நிலையில நீதிமன்றத்தில் தற்போது நெல்லை மாவட்ட முதலாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கு நீதிமன்ற காவலானது வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவர் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் இருப்பதற்கான அந்த ஏற்பாடுகளை வந்து போலீசார் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வைக்கப்பட்டுள்ள கவின் உடலும் உடற்கூறு ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு உடலை வாங்க மறுத்து தொடர்ந்து அந்த கவினுடைய உறவினர்கள் மற்றும் குடும்பத்தார் போராட்டம் நடத்தி வரக்கூடிய சூழல்ல இங்க இந்த விசாரணைக்கான அந்த தடயங்கள் எடுப்பதற்கான அந்த முயற்சிகள் காவல்துறையினால் மேற்கொள்ளப்படும் நிலையில அரசு சாட்சியங்களின் முன்னிலையில தற்போது அந்த உடற்கூறு ஆய்வானது வந்து தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. உடற்கூறு ஆய்வை வந்து மருத்துவர் செல்வசேகரன் தலைமையில அந்த மருத்துவர்கள் வந்து மேற்கொண்டு தற்போது அந்த உடலும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிணவரையில வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபுறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல உறவினர்களும் ஊரில் வந்து உடலை வாங்க மறுத்து தொடர் போராட்டத்தில் நடைபெற்று ஈடுபட்டு வருகிறார்கள். ஆர்ப்பாட்டமானது வீட்டின் முன்பு நடந்து வருகிறது. காவல்துறையினரும் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து எந்த விதமான உடன்பாடும் ஏற்படாத நிலையில தொடர் ஆர்ப்பாட்டத்தையும் வீடு அந்த கவினின் வீட்டு முன்பு போலீசார் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.